சென்னை மதுரவாயலை சேர்ந்த ருத்தேஷ் குமரன் இருபது pyramid கன சதுரத்தை செய்து கொண்டே நூற்றி ஐம்பது பொது அறிவியல் கேள்விகளுக்கு சரியான பதில் சொல்லிக் காட்டி உலக சாதனை. சென்னை தனியார் மண்டபத்தில் ரதிகிருஷ்ணா அகாடமி உலக சாதனை நிகழ்வை நிகழ்த்தியது. இந்த நிகழ்ச்சியில் சென்னை மதுரவாயலை சேர்ந்த ருத்தேஷ் குமரன் இருபது pyramid கன சதுரத்தை செய்து கொண்டே நூற்றி ஐம்பது பொது அறிவியல் கேள்விகளுக்கு சரியான பதிலை பூஜ்ஜியம் ஏழு நிமிடங்களில் சொல்லிக்காட்டி உலக சாதனை படைத்தார். இவருக்கு லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் நிறுவனத்தின் தலைவர் ஜோசப் இளந்தென்றல் அங்கீகரித்து தொகுப்பாளர் இலக்கிய ஆய்வு செய்து உலக சாதனையாளராக அறிவிக்கப்பட்டு பதக்கங்களை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இந்த சாதனைக்கு அவரை ரதிகிருஷ்ணா அகாடமி பாரதி ராமகிருஷ்ணன் மற்றும் ஸ்மார்ட் யுகம் அகாடமி ஐஸ்வர்யா வெங்கடேசன் பயிற்றுவித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக நூற்றி நாற்பத்தி எட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர், பத்தொன்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் காசிநாதன் மற்றும் ரதிகிருஷ்ணா அகாடமியின் தலைவர் ஜெயகிருஷ்ணன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.
Highest sports award.
Rajiv Gandhi Khel Ratna.
Largest museum in India. Largest delta in India.
Delta.
Largest cave temple.
Ellora.
Famous dance form of Rajasthan.
Kumar.
Famous dance form of Tamil Nadu.
Bharatanatyam.
Famous dance form of Kerala.
Kathakali.
Famous dance form of Manipur.
Manipuri.
Famous dance form of Assam.
Bihu.
Famous dance. Wrestler, female wrestler.
Sakshi Malik.
Wrestling at Olympics.
Sakshi Malik.
Chess player.
Viswanathan Anand.
Women's cricket team.
Amritraj.
Rudresh, நான் சொல்லவே இல்லைடா, எல்லாம் உனக்கு ஸ்டாண்ட் அப் ஓவேஷன் கை வைத்து கும்பிடணும் எல்லாரும். Thank you சொல்லு. இவருக்கு கொடுத்த ரெக்கார்டும் அவர். ஏன்னா போன டைம் எங்க சிங்கக்குட்டி ஜெனிஷ் குமாரன்.
Mister Jagdishan.
ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாமே நம்ம ருத்ரேஷ்க்கு.
சுமாக இல்லாவிட்டாலும் ரத்தத்தில் வேகம் இல்லை, சேட்டைகள் இல்லாவிட்டால்.